இந்திய அணியின் மிரட்டலடி, ஏமாந்து போன இங்கிலாந்து அணி, kl Rahul வெறியாட்டம். அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகள் மோதி வரும் மூன்றாவது டெஸ்ட் போட்டியின் மூன்றாவது நாள் ஆட்டத்திலேயே இந்த மூன்றாவது டெஸ்டின் ரிசல்ட் என்பது ஏறக்குறைய உறுதியாகிவிடும். ஆமாங்க, அதற்கு காரணம் இந்த மூன்றாவது டெஸ்ட் போட்டி தொடங்கி முதல் இரண்டு நாட்கள் முடிவடைந்த நிலையில் முதல் இன்னிங்ஸில் இங்கிலாந்து அணி முன்னூற்றி எண்பத்தி ஏழு ரன்கள் எடுத்துள்ளது. அதன் பிறகு முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணி நேற்றைய இரண்டாவது நாள் ஆட்ட நேர முடிவில் மூன்று விக்கெட்டுகளை இழந்து நூற்றி நாற்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்திருந்தது. இதில் யாஸ்வி ஜெய்ஸ்வால், கருண் நாயர், சுப்மன் கில் உள்ளிட்டோர் விக்கெட்டுகளை இழந்துவிட்டனர். இப்போது களத்தில் kl Rahul உம் ரிஷப் பண்டும் விளையாடி வருகின்றனர். இவர்களுக்கு பிறகு பேட்ஸ்மேன்கள் வரிசையில் நிதிஷ் ரெட்டி, வாஷிங்டன் சுந்தர், ஜடேஜா உள்ளிட்டவர்கள் இருக்கின்றனர். இவர்கள் ஆல்ரவுண்டர் பேட்ஸ்மேன்களாக இருந்தாலும் பேட்டிங் என்பது ஓரளவுக்கு சிறப்பாக செய்யக்கூடியவர்கள். அதே சமயம் இந்த மூன்றாவது நாளில் பிச்சின் தன்மை என்பது பேட்டிங்கிற்கு சாதகமாக இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. என்ன ஒன்று, இன்றைய தினம் அதிக பவுன்சர் இருக்கலாம், ஆனால் அதுவும் எப்போதாவது தான் பவுன்சர் வரலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஏனென்றால் இந்த பிச்சில் குறிப்பிட்ட ஒரு சில இடங்களில் பந்து பிச்சாகும் போது மட்டுமே பவுன்சர் வருவதற்கு இன்றைய நாளில் வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. அப்படி இருக்கும்போது பவுன்சர் பந்தை மட்டும் அடிக்காமல் விட்டுவிடுவதோ அல்லது சரியாக கையாண்டு விட்டாலோ இன்றைய தினத்தில் இந்திய பேட்ஸ்மேன்கள் ரன்களை குவித்து விடலாம். அப்படி பார்த்தால் kl Rahul, Rishabh Pant, Jadeja உள்ளிட்டவர்கள் பவுன்சர் பந்தை சிறப்பாக கையாளக்கூடியவர்கள். இதனால் இன்றைய தினத்தில் இந்திய அணி குறைந்தபட்சம் இருநூறு ரன்கள் எடுத்துவிட்டாலே மீதி ஆட்டத்தை இங்கிலாந்து அணியின் இரண்டாவது இன்னிங்ஸை பொறுத்து இந்திய அணி இரண்டாவது இன்னிங்ஸில் விளையாடிக் கொள்ளலாம். ஆக இன்றைய மூன்றாவது நாள் ஆட்டத்தில் இந்திய அணி இன்னமும் கூடுதலாக நூற்றி ஐம்பது முதல் இருநூறு ரன்களை எடுத்துவிட்டாலே இந்த போட்டியில் இந்திய அணியின் வெற்றி வாய்ப்பு வருகிறதோ இல்லையோ, இந்த போட்டியை டிரா செய்வதற்கான வாய்ப்புகள் இந்திய அணிக்கு பிரகாசமாக மாறிவிடும். ஆகையால் இன்றைய நாள் ஆட்டத்தில் இன்றைய தினத்தில் மட்டுமே இந்திய அணி எடுக்க வேண்டிய ரன்கள் நூற்றி ஐம்பது முதல் இருநூறு ரன்கள் எடுத்துவிட்டால் இந்த போட்டி டிராவில் முடிவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயம் இன்றைய நாளில் மட்டும் இருநூத்தி ஐம்பது ரன்கள் முதல் முன்னூறு ரன்கள் எடுத்துவிட்டால் இந்த போட்டியில் இந்திய அணி சுலபமாக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உருவாகிவிடும். இதனால் இந்த இரண்டு சூழ்நிலைகளில் எந்த சூழ்நிலையில் இன்றைய தினம் ஆட்டத்தை இந்திய அணி முடிக்கப் போகிறதோ அதனுடைய ரிசல்ட் தான் இந்த போட்டியின் ரிசல்ட்டாகவும் இருக்கப் போகிறது. அதிலும் தற்போது kl Rahul சிறப்பாக பேட்டிங் செய்து வருவதை பார்க்கும்போது கண்டிப்பாக இன்றைய தினத்தில் இந்திய ரசிகர்கள் எதிர்பார்ப்பது போல ஒரு மிரட்டலான ரன் குவிப்பை இந்திய அணி செயல்படுத்தும் என்றே எதிர்பார்க்கலாம். சரி, நீங்க சொல்லுங்க, இன்றைய மூன்றாவது நாள் ஆட்டத்தில் இந்திய அணி எப்படி செயல்படப் போகிறது என்பதை பற்றியும் இந்த மூன்றாவது டெஸ்டில் இந்திய அணிக்கு வெற்றி வாய்ப்பு எத்தனை சதவீதம் இருக்கிறது என்பதை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.